அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது, நான் ஆரம்பத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பாஸ் பார்ட் ஒன்னு நீங்கள் இதில் இதில் பார்ட் ஒன்னு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த பதினெட்டு வயசுக்குரிய ஆட்கள், இப்போது கண் திருமணம் முடித்த ஜோடி, இவங்க முந்நூற்றி முப்பத்தி நாலு ஆபாச படம் பழகிக்கிட்ட இந்த ஜோடியை போலீஸார் கைது பண்ணிட்டு போன பற்றி நான் சொல்லியிருப்பேன். அதுபோல் பதினெட்டு வயசு மாணவர்களுக்கான குழந்தைகளுக்கான நான் எல்லா வீடியோக்களையும் ஃபுல் ரெக்கார்டிங்காக நான் அதில் போட்டிருப்பேன். இப்போ இதில் பார்க்க போகிற வந்து இப்போ இளைஞர்கள், இப்போ படித்து படித்து முடிஞ்ச இளைஞர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கும் அதே சட்டம்தான். ஆபாச படங்களை நம்ம எந்த அளவுக்கு தடுத்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நாங்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். அதுக்கான எல்லா ஏற்பாடுகளுமே அலஸ் அரசாங்கம் முன்னிறுத்திக்குது. அதுக்கு பிறகு நாங்கள் வந்து யாரும் எங்களை இப்போ இந்த தப்பான பாதையில் யாரும் நம்மளை கூப்பிட்டா நம்ம எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அவங்கள உள்ளே வைக்கிறதுக்குரிய எல்லா ஏற்பாடுகளையுமே நம்மளால் பண்ண முடியும். அதுக்கான எல்லா சட்டங்களையும் இருக்குது. அதுக்காக கம்ப்ளைண்ட் பண்ண போனவனை உள்ளுக்கு தள்ளுவான்னு இல்லை. இப்போ எங்களை ஒருத்தன் ப தவறான பாதை கூப்பிட்டானா அவனை மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டு வந்தோண்டா அவனை தூக்கி உள்ளே போட்டு அடித்து விசாரித்து அவனுக்கு பின்னாடி இராக்களை போலீஸ்காரன் வந்து உள்ளுக்கு எடுத்துவாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணால் நம்ம மேலே எந்த ஒரு குற்றமும் எந்த ஒரு எஃப்ஐஆருமே அவங்க போட மாட்டாங்க. அது வந்து போலீஸ்காரங்களே சிலவங்க இருக்கிறாங்களா, இது வந்து போலீஸுக்குள்ளேயே கருப்பு சட்டம்ண்டு அவங்கள நம்ம அடையாளம் காண முடியாது. அவங்கள அடையாளம் காண முடியும்டா எல்லாருமே நேர்மையான ஆட்களை ஈஸியாகவே நம்ம தேடி போயிடுவோம். இந்த கருப்பு சட்ட போலீஸ்காரங்க வந்து எப்படிப்பட்டவங்கன்னு நமக்கு சொல்ல தெரியா. ஆனால் பெண்களை மொத்தம் பாலியல் பலாத்காரம் பண்ணினாண்டா அந்த பெண்கள்கிட்ட அவங்க கேட்குற கேள்வியை தாறுமாறாக்கி உங்களை எங்கே தொட்டான், எந்த இடத்துல தொட்டான், எப்படி எப்படி தொட்டான், அந்த மாதிரி கேள்விகளை அதிகமாக கேட்கக்கூடிய இது இது. இப்போ யூனிவர்சிட்டின்னு சொல்கிறது, இப்போ பெண் ரேப்பிங் சொல்கிறதே பாவம், ரேப் பண்ணுறவங்களே போலீஸ்காரன் கஞ்சா போதை அதுகளை யூஸ் பண்ணுறவங்களே கைது பண்ணி கொண்டு வராங்க. அப்படிங்கும்போது யூனிவர்சிட்டியில் கொஞ்ச நாளாக நடந்த ஒரு விஷயம், எந்த விஷயத்தை அரசாங்கம் தடுத்தோ அதை யூனிவர்சிட்டி மாணவர்கள் செய்து செய்து கொண்டு வந்த காட்சிகளை நாம் பார்த்திருந்தோம். இது எத்தனையோ பேர்கள் தூக்கு மாட்டி உயிரை விட்ட காட்சிகள் எவ்வளவோ பார்த்திருக்கோம். இனி இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது என்பதற்காக வேண்டிய நம்ம அனுரகுமார அவர்கள் முன்னெடுத்துள்ளார்.
இப்போ சவுதி அரேபியாவிலிருந்து இந்தியா இந்தியாவில் உம்ரா யாதினிகள் உம்ரா செய்ய போன யாதினிகள் சென்ற பஸ் எரிபொருளால் டெங்கார் மோதிய மோதி அது விபத்து உண்டாக்கி அதில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழப்புக்கு உண்ட உள்ளாகிறார்கள்.
நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லோ.